ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதை ஒரு வார பத்திரிகையில் திருமதி வி உஷா அவர்களால் எழுதப்பட்டது கதையோடய பெயர் வீட்டுக்கு வந்த விண்மீன்கள் இது ஒரு பாச பறவைகளின் கதை வாழ்க்கையில் உண்மையான பலம் உடம்பில் இருந்து மட்டும் வராது மனசில் இருக்கிற பாசத்திலிருந்து தான் வருது அப்படிங்கிறத இந்த கதை நிரூபிக்கிறது இது ஒரு தந்தையுடைய கதை எண்பத்தைந்து வயதிலும் தன் ஒழுக்கம் அன்பு உற்சாகத்தால் துடிப்பாக வாழறவர் ஆனால் அவருக்கு ஒரு புதிய உயிர் கொடுத்தது யாருன்னு தெரியுமா கதையை கேட்டால் உங்களுக்கே புரியும் வாங்களேன் கதைக்கு போவோம் இதோ உங்களுக்காக வீட்டுக்கு வந்த விண்மீன்கள் பாசப்பறவைகளின் கதை லேசான முனகளுடன் அப்பாவின் குரல் கேட்டது இது அப்பாவின் உண்மையான குரலே அல்ல நாற்பது ஆண்டு ஆங்கில புரொஃபர் வாழ்க்கையில் அப்பாவுக்கு குரல்தான் ஆதாரம் வகுப்பறையின் கடைசி மூலை வரை சென்றடைகிற கணீர் குரல் அது இந்த எண்பத்தைந்து வயது மூப்பு அவரை பதம் பார்த்து கொண்டிருக்கிறதா என்ன சராசரி மனிதர் அல்லவே அவர் ஒழுக்கம் கட்டுப்பாடு நல்ல உணவு மற்றும் உடற்பயிற்சி என்று தன்னை ஹீரோ போல வைத்துக்கொள்பவர் டு பி ஆர் நாட் டு பி என்று ஷேக்ஸ்பியர் வச்சனத்தை அவர் உச்சரிக்கும் போது நாடக மேடையில் பார்ப்பது போல் இருக்கும் ஓய்வு பெற்ற நாள் முதல் தன் அன்றாட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக கையாள துவங்கினார் காலை ஒரு மணி நேரம் நூலகம் போய் வருவார் வரும்போது தினம் ஒரு காய் அல்லது பழம் வாங்கி வருவார் நிவேதா உனக்காக இந்த வெந்தயக்கீரை குணாவுக்காக இந்த ரோஸ் கொய்யா பழம் என்று முருவலுடன் மருமகளிடம் கொடுப்பார் ஏமாம்மா உங்களுக்காக என்ன வாங்கினீங்க என்று கேட்பவளிடம் எனக்கா இந்த ரெண்டும் தான் என்று சொல்லி சிரிப்பார் போங்கம்மாமா நீங்கள் ரொம்ப மோசம் ஏதாவது வாங்கிட்டு வந்து இதை சூப் பண்ணு இதை கிரேவி பண்ணுன்னு சொல்லி கொடுங்க மாமா உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சோம்னு எனக்கு சந்தோஷமா இருக்கும்ல என்று சிரித்தபடி சொல்வாள் நிவேதா மாமனாரும் மருமகளும் செல்லமாக பேசி சிரிக்கும் காட்சியை பார்ப்பதே குணாவுக்கு அவ்வளவு மனநிறைவாக இருக்கும் அப்பாவுக்குள் இருக்கும் மென்மைதான் அவரை துடிப்புடன் உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது வயதானவர்கள் என்றாலே பெரும்பான்மையாக காட்டுகின்ற சிடுசிடுப்பு எரிச்சல் அலுப்பு என்று எந்த எதிர்மறை குணங்களும் இல்லாத அப்பா அவர் மேல் மேலும் மதிப்பும் மரியாதையும் தானே வளரும் குணா டாக்டர் வெளியில வந்துட்டார் வாங்க என்று அழைத்தாள் நிவேதா அவன் விரைந்தான் அப்பாவின் அரைக்கதவை மெல்ல சாத்திவிட்டு ஹாலுக்கு வந்தான் குணா அப்பாவுக்கு பெருசாக எந்த குறைபாடும் இல்லை கொரோனா வந்துட்டு போன பாதிப்பு தான் உலகம் முழுக்க இந்த பக்க விளைவு இருக்குது அயன் மற்றும் நிக்கல் மாத்திரை எழுதி கொடுக்கிறேன் ஒரு வாரம் பார்க்கலாம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா அப்புறம் என்ன செய்யலாம் யோசிக்கலாம் என்றார் டாக்டர் டாக்டரின் முகமும் இயல்பான புன்னகையுடன் இருந்தது தேங்க்ஸ் டாக்டர் இப்படி இருக்கிறவே இல் இருக்கிறவரே இல்லை அப்பா போன வாரம் கூட சாயங்காலம் பார்க் போனார் ஒரு மணி நேரம் நடந்தார் நாலு மணி வெயில் எவ்வளவு சுகமா இருக்குன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார் இப்படி படுக்கையில் இருப்பவரே இல்லை அப்பா அதான் கவலையா இருக்கு என்றான் இட் ஹேப்பன்ஸ் குணா அந்த வைரஸ் அவ்வளவு மோசம் அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் டோன்ட் வரி என்றார் டாக்டர் அப்பாவிடம் சென்று ஏதாவது சாப்பிட்றீங்களாப்பா உங்களுக்கு பிடிக்குமேன்னு வெஜ்ஜு சூப்பு பண்ணியிருக்கா நிவி என்று பக்கத்தில் உட்கார்ந்தான் கண்களை திறக்கவே இல்லை அப்பா உள்ளே கருவிழிகள் அசைந்தன ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருப்பா பலவீனம்தான் வைட்டமின் அயன் மாத்திரை எடுத்துக்க சொன்னார் சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும் ஓகேயா என்றான் அதற்கும் பதிலில்லை இல்லை காபி கோப்பையுடன் வந்தால் நிவேதா மாமா உங்களுக்காக புது காஃபி பவுடர் வாங்கி டிகாக்ஷன் போட்டு கொண்டு வந்திருக்கேன் கொஞ்சம் குடிங்கம்மா மாமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கடல் காற்று ஜன்னல் வழியே திடீரென வேகமாக அடித்தது அவன் எழுந்து ஜன்னல் கதவுகளை இறுக்க மூடினான் முன் போல படுத்து கிடந்தார் அப்பா பத்து நாட்கள் ஓடிவிட்டன அப்பாவிடம் பெரிய முன்னேற்றம் இல்லை காய்ச்சல் குறைந்தது இருமல் கட்டுக்குள் வந்துவிட்டது மூச்சு விடும் சிரமம் இல்லை ஏதோ சாப்பிடுகிறார் காப்பி குடிக்கிறார் ஓரிரண்டு வார்த்தைகள் பேசுகிறார் அவ்வளவுதான் முகத்தில் சிரிப்பில்லை கண்களில் ஒலி இல்லை பேச்சில் உற்சாகம் இல்லை அப்பா என்ன ஆனது உங்களுக்கு உடல் இயக்கங்கள் சீராக இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க ரத்த மாதிரி சோதனைகள் இருக்கிறதுப்பா ஆனால் மனதின் வருத்தங்களை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்னப்பா இது கவலைப்பட்டபடியே இருந்தான் குணா வேலைக்கு வந்துவிட்டால் வள்ளியம்மா மகனும் மருமகளும் அவளிடம் சொல்லி கொண்டு தத்தம் அலுவலகங்களுக்கு சென்றனர் நிவேதா மிக பரிவான குரலில் வள்ளிக்கா அப்பாவுக்கு மத்தியானம் சப்போட்டா பழச்சார் வச்சிருக்கேன் அப்படியே ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்து கொடுத்துடாதீங்க அரை மணி நேரம் வெளியில வச்சிருந்து அப்புறம் கொடுங்க என்றாள் குணா அதைவிட மென்மையாக அக்கா பன்னெண்டு மணி மாத்திரை கொடுக்க மறந்துடாதீங்க நிக்கல் மாத்திரை அதுவும் ரொம்ப முக்கியமானது முடிஞ்சா போன் பண்ணி நினைவுபடுத்துறேன் என்றான் வண்டி கிளம்பும் சத்தம் லேசாக கேட்டது அவர் மனம் தவித்தது எண்ணங்கள் முழுக்க பூங்காவையே சுற்றி சுற்றி வந்தன மாலை வெயில் மேலே படுகிற மாதிரியான சிமெண்ட் பெஞ்ச் பெஞ்ச் அவருக்காக காத்திருக்கும் கையில் நாலு பொட்டலங்களுடன் அவர் நடந்து வருவார் முகம் அப்படியே அந்த ஆரஞ்சு வர்ண சூரியனாக மாறியிருக்கும் வேர்க்கடலை அரிசி பொறி கடலை என்று பொட்டலங்களை பறி பிரித்தவுடன் அந்த ஐந்தும் வரும் இரண்டு காக்கைகள் மூன்று புறாக்கள் காக்கைகள் வழக்கமானதாக இராது நல்ல புஷ்டியான உடலும் அடர் சிறகுகளுமாக இருக்கும் கண்கள் அவ்வளவு கூர்மை ஆனால் அதில் தெரியும் இணக்கம்தான் மனதுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கும் அவரை பார்க்கும் பார்வையில் அப்படியே பொங்கி வழியும் அன்பு இந்த புறாக்கள் அவ்வளவும் அத்தனை செல்லம் அவருக்கு அதிலும் அந்த வளையம் அணிந்த ஒருத்தி இருக்கிறாளே அவள் ரொம்பவே பாசக்காரி காலடியே சுற்றி சுற்றி வருவாள் உணவு பொட்டலங்கள் காலியான பிறகும் விடமாட்டார்கள் இந்த பாச பறவைகள் அந்த பெஞ்சையே சுற்றிக் கொண்டிருப்பர் கடைசியில் அவர் பிரிய மனமின்றி கிளம்பும் போது பின்னாலேயே தத்தி தத்தி நடந்து வருவர் கண்ணுகளா நாளைக்கு இறந்த பழம் கொண்டு வரேன் பார்க்கு பாட்டியம்மா கிட்ட சொல்லியிருக்கேன் ஏட்டி வெள்ளப்புறாக்காரி உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல என்று சிரித்து கொண்டே சொல்லிவிட்டு இருட்டும் நொடியில் எழுவார் பூங்காவில் பெரும்பாலும் நடைப்பயிற்சிகள் தான் இருப்பர் அதிலும் நிறைய முதியவர்கள் இவரை பார்த்து கொண்டே சிரித்து கொண்டே கடந்து போவர் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் இந்த ஐந்து ஜீவன்கள் எங்கிருந்து இவ்வளவு மகிழ்ச்சியை கொண்டு வருகின்றன என்று ஆராய தோன்றும் மனதிற்குள் ஒரு சின்னஞ்சிறு சிறுவன் இருக்கிறான் என்று கண்டுபிடித்து சொன்ன பறவைகள் அவை பேசாமல் பேசும் அந்த ஆயிரம் சொற்கள் சிரிக்காமல் சிரிக்கும் அந்த புன்னகைகள் எப்போது வரும் மாலை நேரம் என்கின்ற அந்த காத்திருப்பு உணவு தீர்ந்து போன பிறகும் அவரை விட்டு அகலாமல் வழியனுப்பிவிட்டே கூடு திரும்பும் அன்பு ஜீவன்கள் பதினைந்து நாட்களாயின பாவம் அவைகள் அவரை காணாமல் பறித்தவித்து போயிருக்கும் யாரிடம் கேட்கும் அவருக்கே தாங்க முடியவில்லையே இருளில் அலையும் சுடர் போல மனதில் ஏதோ அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது யாருக்காவது இதை புரிய வைக்க முடியுமா முடியாதுதான் அன்பும் பிரியமும் உணரப்படுபவை ஓவியம் போல் வரைந்து காட்ட முடியாது எத்தனை மருந்து சாப்பிட்டால் என்ன சத்துணவு உண்டால் தான் என்ன பழச்சாறு அருந்தினால் தான் என்ன மனதின் பாரத்தை இன்னொரு மனதுதான் குறைக்க முடியும் ஐயா மாத்திரை சாப்பிடணும் கொஞ்சம் முழிச்சுக்கோங்க என்று வந்தாள் வள்ளியம்மா ஏதோ சத்தம் கேட்டது யார் அது என்றாள் ஏதேதோ ஒளிகள் சன்னமாகவும் சற்று பெரிதாகவும் ஏதேதோ சத்தங்கள் இதுதான் என்று இனம் காண முடியாத குரல்கள் வள்ளி வள்ளி என்றார் குரல் நடுங்கியது ஆனால் கண்கள் விரிய திறந்தன என்னங்கய்யா வள்ளி அந்த ஜன்னல் கதவை திறந்து விடுமா என்றார் வேகமாக சரி சரி என்று உடனே கட்டிலை சுற்றி வந்து அவர் அருகில் இருக்கும் ஜன்னலின் நான்கு கதவுகளையும் திறந்தாள் ஆ அந்த காட்சி அந்த ஐந்து பேரும் வந்திருக்கின்றனர் ஐயா என்னங்க ஐயா காக்கா பூரா எல்லாம் காம்பவுண்டில் உட்காந்துருக்கு இத்தனை நாள் அதுங்களை பார்த்ததே இல்லைங்களே என்று வியந்தாள் வள்ளி அவர் முகம் மின்னுகிறது கண்கள் ஆனந்தமாக நீர்த்தி விலைகளை வீசுகின்றன உள்ளே ஆயிரம் பூக்கள் பூக்கின்றன அடடே என் கண்ணுகளா வந்துட்டீங்களா இந்த தாத்தனை தேடி வீட்டுக்கே வந்துட்டீங்களா வாங்கடா வாங்க எல்லோரும் வாங்க என்று சிரித்தார் மெல்ல எழுந்து உட்கார்ந்தார் வள்ளி உடனே கடைக்கு போய் கடலை பொறி பழம் எல்லாம் வாங்கிட்டு வேகமா வா அதோ அந்த அலமாரியில பணம் இருக்கு என்றார் இதோங்கையா என அவள் விரைந்தாள் காக்கைகள் விற்றென்று பறந்து வந்து ஜன்னல் கம்பிகளை உட்கார்ந்தன மூக்கை தேய்த்து அவர் முகம் தொட முடியுமா என்று பரிதவித்தன புறாக்கள் தத்தி தத்தி கைப்பிடி சுவர் சுவர் மேல் அலைமோதின அந்த வளையம் போட்ட வெள்ளைக்காரி கண்களையே பார்த்தது இப்போது அவர் எழுந்து நின்றார் கை நீட்டி அவைகளை வருடினார் உள்ளங்கைகளை கம்பி வழியே நீட்ட அவைகள் மாறி மாறி வந்து உட்கார்ந்தனர் புதிய பலம் வந்து விட்டது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரத்தம் புதிய உற்சாகத்துடன் ஓடத் துவங்கியது இருந்த வருத்தங்கள் தலை தெரித்து ஓடின அவர் எழுந்து நடக்கத் துவங்கினார் என்ன பிரண்ட்ஸ் எப்படி இருந்தது இந்த பாச பறவைகளின் கதை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை எடுத்துக்காட்டுற ஒரு கதை இல்லையா வாழ்க்கையில் எத்தனை மருந்துகள் இருந்தாலும் மனதின் சோர்வை குறைக்கும் மருந்து அன்பு மட்டுமே அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுற ஒரு கதை மனிதர்களின் பாசம் மட்டுமின்றி இயற்கையின் பாசம் கூட வாழ்க்கையை மாற்றிவிட முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று அடுத்த முறை பூங்காவில் பறவைகளை பார்க்கும்போது இந்த பறவைகளின் பாசத்தையும் நினச்சி பாருங்கள் உங்களுக்கும் ஒரு புது உற்சாகம் வந்துடும் மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க குறிப்பாக எல்லோரடியும் பாசத்தோடு இருங்க பாய்